Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 2024 ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். நம்ம இன்ட்ரோவில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்திற்குரிய கிரகங்கள் என்ன ஸ்பெஷலாக தரப்போகுது, ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகா அமைப்புல கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டு இருக்கோம். இன்ட்ரோ ரொம்ப நீண்டுக்கிட்டே போனால் அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னா, செவ்வாய் குருவோட சேருது. செவ்வாய் கிரகம் குருவோட இணையும் போது அந்த யோகத்துக்கு பேரு குரு மங்கள யோகம். அதாவது செவ்வாயால நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தசை இந்த மாதம் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கும் குருமங்கள யோகம் செயல்படும். அந்த குழந்தை எந்த நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னத்துல பிறந்தாலும் செவ்வாய் தசையோ குரு தசையோ நடக்கும் பொழுது செவ்வாயோட காரகத்துவமான ரியல் எஸ்டேட், மருத்துவம், விளையாட்டுத்துறை, அதிகாரம், இந்த அமைப்புல மிகப்பெரிய நன்மைகள் செவ்வாய் தசையிலையும் குரு தசையிலையும் அந்த குழந்தைக்கு நடக்கும். இப்பவும் செவ்வாயோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகள், தொழில் லாபம், தொழில் நல்லா நடக்கிறது, தொழில் விருத்தி, இது எல்லாமே நடக்கும். கன்னி ராசிக்கு இந்த மாதம் வெற்றியிலிருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் வெற்றி ஸ்தானத்துல லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். இந்த வருஷம் முழுசுமே கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் தான் சொல்ல போறேன். ஏன்னா குரு 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான், பாக்கியம் தான், உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி தான். உங்களுடைய ராசியை குரு பார்த்துட்டாலே உங்களுக்கு எல்லாத்துலயும் வெற்றி தான், எல்லாத்துலயும் ஒரு சக்சஸ் தான், சக்சஸ்ஃபுல் லைஃப் தான். குரு உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து அனைத்து பாக்கியங்களையும், எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறார், எல்லா நன்மைகளையும் கொடுத்துட்டு இருக்கார். கன்னி ராசிக்காரங்களுக்கு இனி வரும் மாதங்கள்ல கஷ்டங்கள்லாம் மறந்து போயிடும். நம்ம கஷ்டப்பட்டோமா அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டங்கள்லாம் மறந்து போகிற சூழ்நிலை தான் ஏற்படும். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு, அதாவது பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சு போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தாதான் அவன் அந்த பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சு போக முடியும். அதை சொல்றதுதான் இந்த பழமொழி. அது மாதிரி உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் உங்களை அணுகாம அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதுல இருந்து ஈஸியா தப்பிச்சுட்டு போகிற அமைப்பு தான் இந்த வருஷம் முழுசும் ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி நல்ல இடத்துல இருக்கார், 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதமும் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமா தான் ஆரம்பிக்குது. உங்களுக்கு இந்த மாதம் தர்ம கர்மாதிபதி யோகம், மகாதன யோகம், இது எல்லாமே ஏற்படுது. கன்னிராசிக்கு அடிக்கடி இந்த யோகம் எல்லாம் ஏற்படும். ஏன்னா உங்களுடைய 9ஆம் அதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி புதன், இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்துல சுத்திக்கிட்டே வர கிரகம் தான். சூரியனோட சேர்ந்தே சுத்திட்டு வர கிரகம் தான். அதனால எந்த ஒரு இடத்துலயும் இந்த ரெண்டு கிரகங்களும் கன்ஜெக்ஷனாக இருக்கும், தொடர்பு கொள்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அடிக்கடி.
அதனால அடிக்கடி உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம், அதாவது தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம், தொழில் வளர்ச்சிக்குரிய ஒரு யோகம், தொழில் முன்னேற்றத்துக்குரிய ஒரு யோகம் தான் தர்ம கர்மாதிபதி யோகம். அது இந்த மாதமும் ஏற்படுது. மகாதன யோகமும் ஏற்படுது. உங்களுடைய சுக்கிரன் இரண்டாம் அதிபதி. மகாதன யோகம்னா என்னன்னா அதிகமான பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். அதுவும் வந்து 2, 9, 10, 11ஆம் அதிபதிகள் தொடர்பு கொள்றப்ப அது வருது. அந்த மகாதன யோகம் உங்களுக்கு கிடைக்குது. இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு இந்த மாதிரி 2, 9, 10, 11 இந்த இடங்கள்ல எல்லாம் வலிமையா இருந்து இந்த அதிபதிகள் எல்லாமே வலிமையா இருக்கும்போது உங்களுக்கு மகாதன யோகம் ஏற்படுது. இந்த மாதம் கன்னிராசிக்கு மகாதன யோகமும் ஏற்படுது. பொருளாதாரம் நல்லபடியா இருக்கும். தனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல போய் அமர்றது உங்களுக்கு வந்து தொழில் மூலம் நல்ல பணவரவு கிடைக்கிறக்குரிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு சூரியனும் 10ஆம் இடத்துல இருக்கார். சூரியன் விரையாதிபதி தான். ஆனா சூரியனுடைய காரகத்துவம் வந்து தொழில் கிரகமான சூரியன் வந்து 10ஆம் இடத்துல அமர்றது ஒரு மிகப்பெரிய யோகம். உங்களுக்கு எல்லாமே தொழிலை சுத்தி இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்படுது. அதனால கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதம் தொழில் ஏதாவது ஆரம்பிக்கணும், வேலையை விட்டுட்டு நாங்க தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட தொழில் புதுசா ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நாங்க தொழில் நடத்திட்டு இருக்கோம், அதனுடைய நிலைமை என்னன்னு கேட்டா உங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு தான். ஏன்னா குரு 9ஆம் இடத்துல இருக்கு, 10ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் 2 கிரகங்கள் சூப்பரா அமர்ந்திருக்கு, 11ஆம் இடத்துல புதன் இருக்கு. இது எல்லாமே தொழில் வளர்ச்சிக்குரிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இதுக்கு மேல சொல்லக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருந்தா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கன்னிராசிக்காரர்கள் வந்து தொழில் விஷயத்திலையும் பண வரவுலையும் இந்த மாதம் அலட்டிக்கவே தேவையில்லை, தானா வரும். அடுத்ததான் 6ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய கடன் நோய் எதிர்ப்புகளை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறார் சனி. அந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்பு தான். உங்களுக்கு சனி இப்ப வக்ரமாகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. 6ஆம் இடத்துல அவர் இருந்து எந்த முறையில உங்களை பாதுகாத்துட்டு இருக்கிறாரோ அது இப்பவும் இந்த மாதமும் கண்டினியூ ஆகும். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. 7ஆம் இடத்துல இருக்கிற ராகுவால திருமண தடைகள் ஏற்படுது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுது. தொழில் கூட்டாளிகள் பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களோட தகராறு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. இதையெல்லாம் ராகு கொடுத்துட்டு இருக்கார். சொந்த பந்தங்களோட ஒரு நல்ல உறவு இல்லாத சூழ்நிலையை கொடுத்துட்டு இருக்கார். எங்காவது ஒரு விசேஷத்துக்கு போனா கூட அங்க ஏதாவது சின்ன பிரச்சனை, ஒரு மனஸ்தாபம் ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துட்டு இருக்கார் ராகு. 8ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல மாறிட்டதுனால அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. 9ஆம் இடத்துக்குரிய உங்களுடைய தந்தை வழி அமைப்புல எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சொத்து பத்து ஏதாவது வர வேண்டியது இருந்தா, பூர்வீகம், அதாவது உங்களுடைய தந்தையோட சொத்தோ உங்களுடைய முன்னோர்கள் சொத்தோ இதெல்லாம் வர வேண்டியதுல இருந்தா கண்டிப்பா இந்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு வந்துரும்.
அதுக்கும் ஒரு சாதகமான அமைப்பு தான் இந்த மாதம் ஜூலை மாதம். அடுத்ததா 10ஆம் இடமும் நல்லா இருக்கு, 11ஆம் இடமும் நல்லா இருக்கு. உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல போய் அமர்றதுனால உங்களுக்கு வந்து தொழில்ல கொஞ்சம் விரயங்களும் ஏற்படும். பணத்தை வந்து செலவு பண்ற தொழிலுக்காக பணத்தை செலவு பண்ண வேண்டிய அவசியமும் ஏற்படும். புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்ல தொழிலை விருத்தி செய்யறீங்க. இப்ப பணம் போட்டுதான் முதலீடு அதிகமா முதலீடு போட்டு தானே அதை பண்ண முடியும். அது மாதிரி உங்களுக்கு நல்ல செலவுகள் தான் ஏற்படும். உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்காக தான் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். குருவோட பார்வை வந்து உங்களுடைய 5ஆம் இடத்துல, உங்களுடைய ராசி மேல, உங்களுடைய 3ஆம் இடத்துல இதில் மேலையெல்லாம் விழுகுது. உங்களுடைய ராசி மேல குருவோட பார்வை விழுகிறதுனால உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயரப்போகுது. உங்களுடைய உடல்நிலையில வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் ஆரோக்கிய குறைவால கஷ்டப்பட்டுட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமே அந்த ஆரோக்கியம் வந்து திரும்ப கிடைக்கும். மனதுல கேதுவோட இருப்பால மனதுல பல குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது, அந்த குழப்பங்களும் தீரும். அடுத்ததா குருவோட பார்வை 3ஆம் இடத்துல விழுறதுனால 3ஆம் இட அமைப்பான இளைய சகோதர அமைப்பு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய தம்பி தங்கைகளால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களாலே அவங்களுக்கு ஒரு ஆதாயமும் ஏற்படும். உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கிற அமைப்பும் ஏற்படும். அதாவது உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய பிள்ளைகள் வழியில நன்மைகள் ஏற்படும். உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு வேண்டியதை நீங்க செய்வீங்க. பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறது, பிள்ளைகள் நல்லா படிக்கிறது, பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கிறது, பிள்ளைகளோட கல்யாணத்தை செஞ்சு பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது, இது எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். இப்ப இந்த ஜூலை மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த குறையும் இல்லை, எல்லாமே நார்மல், எல்லாமே சாதகமான பலன்கள் தான். ராகு மட்டும்தான் 7ஆம் இடத்துல இருந்து சில குறைகளை ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஆனா அதுக்காக குறைகள் இல்லாம இருக்கவே முடியாது. எல்லா கிரகமும் சாதகமான பலன்களை கொடுத்துறாது. ஏதாவது ஒரு கிரகம் வந்து சாதகமற்ற நிலையில இருக்கிறது இயல்பு தான் எல்லா ராசிக்காரர்களுக்கும். அந்த மாதிரி ராகு மட்டும் ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்ல இருக்கு. அதுவும் கூட சுப கிரகத்தோட வீட்டுல இருக்கிற ராகு வந்து ரொம்ப பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்துட மாட்டார். அந்த வகையில ராகு இருக்கிற இடமும் வந்து உங்களுக்கு ஓரளவு நல்ல இடம் தான். அதனால கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாவே இருக்கு இந்த ஜூலை மாதம். மாணவர்களுக்கு 4ஆம் இடத்தை வந்து சுக்கிரன் பாக்குது. அதாவது 2ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்தை பாக்குறார். சுக்கிரனும் சூரியனும் பாக்குறார். அதனால 4ஆம் இடமும் நல்லாதான் இருக்கு. குருவும் 9ஆம் இடத்துல, 4ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பாக்குறார். அதனால வந்து படிப்புலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. மாணவர்களுக்கு தாராளமா நல்லா படிக்கலாம். கல்விக்கான ஒரு நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஸ்கூல் கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல டீச்சர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலைகள், நல்ல அட்மாஸ்பியர் மாணவர்களுக்கு கிடைக்கும். வீட்லயே நல்லா படிக்கிறதுக்கான ஏதுவான சூழ்நிலை, அப்பா அம்மா இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லபடியா, ஏன்னா 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால அப்பாவால உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்படுற ஒரு அமைப்பு. அதனால மாணவர்களுக்கு வந்து தந்தை வழியில தந்தையோட உதவிகள் எல்லாமே கிடைச்சு நல்லா படிக்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.